வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சட்டமன்ற தேர்தல் போட்டியிட தமிழக வெற்றிக் கழகத்தில் விருப்ப மனு வாங்குவது எப்போது? செங்கோட்டையன் பேட்டி. ஈரோடு மாவட்டம் கோபியில் ஒன்றிய அலுவலகம் திறப்பு விழாவில் இன்று கலந்து கொண்ட தமிழக வெற்றிக் கழக தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் நிருபர்களிடம் கூறியதாவது: கூட்டணிக்கு யார் யார் வர வேண்டும் என்பதை விஜய் விரைவில் முடிவு செய்வார். சரியான நேரத்தில் சிலர் வரும் வாய்ப்பு உருவாகும். விஜய் எந்த தேதியில் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார் என்று முடிவு செய்தவுடன் அதற்கான பணிகள் நடத்தப்படும். என்டிஏ கூட்டணியில் பின்னால் வைக்கப்பட்டு இருக்கும் பேனரில் ஜெயலலிதா, எம்ஜிஆர் படமில்லை. பிரதமர் படம் ஒரு புறம், எடப்பாடி படம் ஒரு புறம்தான் இருந்ததே தவிர வேறு இல்லை. அப்படி என்றால் கட்சியை எங்கே எடுத்து செல்கிறார்கள்? எந்த முகத்தை வைத்து வாக்கு கேட்கப் போகிறார்கள்? சட்டமன்ற தேர்தல் போட்டியிட தவெக, அதாவது தமிழக வெற்றிக் கழக விருப்ப மனுக்கள் பெறப்படுவது குறித்த நாளை தெரிய வரும். இவ்வாறு அவர் கூறினார். காங்கிரசுடன் கூட்டணி அமைப்பது குறித்து தவெக பேசி வருவதாக தகவல்கள் வெளியே வருகிறது என கேட்டதற்கு, காங்கிரஸ் எந்த கட்சியுடன் பேசிக் கொண்டுள்ளார்கள் என்பதை டெல்லி தலைமைதான் முடிவு செய்ய வேண்டும் என தெரிவித்தார். தவெக தலைவர் விஜய் எப்போது பத்திரிகையாளர்களை சந்திப்பார் என்ற கேள்விக்கு, விஜய் எப்போது திட்டங்களை அறிவிக்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ அன்று குரல் கொடுப்பார் என்றார் செங்கோட்டையன். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது நியூஸ் சேனலில் இணைந்திருங்கள். இந்த அரசியல் களமானது 2026 சட்டமன்ற தேர்தல் களமானது ஒரு யுத்தமாக அமையப் போவதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. தங்களுடைய வாக்கு யாருக்கு என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். மற்றும் இந்த அரசியல் களத்தில் யார் வாகை சூடப் போகிறார்கள்? புதிதாக பிறந்துள்ள தவெக, அதாவது தமிழக வெற்றி கழகமா, அல்லது முதிர்ச்சி அடைந்த கட்சிகளான திமுக, அதிமுக, நாதக போன்ற கட்சிகளா? பொறுத்திருந்து களத்தில் காண்போம். இந்த முறை ஒரு யுத்தமாக அமையப் போவதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.